Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளையோட நியூ ஹவுஸ் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ நான் வந்து சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில் வந்து என்னோடய சொந்த வீடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இது வந்து மாமியார் வீடு, கீழே மாமியார் வீடு இருக்குது. மேலே வந்து மாடி இருக்கிறதுனால சாதாரணமாக இருக்கும். மேலே வந்து நாங்கள் வீடு கட்டுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். முன்னாடி நம்ம வந்து ஐயம்பேட்டையிலன்னு ஒரு ஊரில் நாங்கள் வந்து வீடு வாடகைக்கு இருந்தோம். ஸோ அங்கே இருக்கும்போது அவர் வந்து வேலையில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பிளான் டக்குன்னு வேலையை விட்டு நின்றுட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பிஎஃப் பணம் வந்து வந்துச்சு. பிஎஃப் பணம் வந்ததுமே நாங்கள் வந்து ஒரு லட்சத்தி எவ்வளவோ சம்திங் வந்துச்சு. அதை வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நகை, என்னோடய போட்டிருந்த நகை, பிஎஃப் பணம் எல்லாமே சேர்த்து தான் நாங்கள் வந்து பணம் எடுத்து தான் இந்த வீட்டை வந்து நாங்கள் கட்டினோம். மேலே மாடியில் நம்ம வந்து சின்னதாக ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன் இந்த மாதிரி தான் நம்ம கட்டியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஹால். ஓகேங்களா, சின்னதாக தான் இருக்கும். இது எங்களுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு இது வந்து போதுங்கிற மாதிரி நாங்கள் ஃபிட் பண்ணி நாங்கள் வந்து பிளான் பண்ணி இதை கட்டியிருக்கோம். இதுதான் வந்து ஹாலு. ஓகேங்களா, சின்னதாக தான் இருக்கும். ஓகேங்களா, இதிலே வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் பத்தாது. நம்ம சப்போஸ் தனியாக நம்ம இடம் வாங்குற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா சப்போஸ் இங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இப்போ நம்ம இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இப்போ இங்கே தான் இருந்தாகணும். ஸோ அதனால தான் இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அது அந்த அப்டேட் தான் இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் காட்டுறோம். ஓகேங்களா, இது ஹாலு, பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஜன்னல். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும், வயல்லேருந்து எல்லாமே தெரியும். இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறோன்னா டிவி மாட்டுற இடம். டிவி நாங்கள் எல்இடி டிவி வச்சுருக்கோம். ஸோ அதை அங்கே ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் இங்கே டிவி மாட்டுற மாதிரி வச்சுட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன். ஓகேங்களா, இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். பட் நாங்கள் அதை கட்டுறப்ப வந்து அது வந்து எங்களுக்கு பெருசாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா சின்னதாக தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த நடுவில் செவுரு இருக்குது பாத்தீங்களா, இந்த செவுரு இந்த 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 செவுரு இருக்குது பாத்தீங்களா, இதை வந்து நாங்கள் இடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லியிருக்கேன். இதை இடிச்சிட்டோம்னா பெட்ரூம், இது பெட்ரூமும் கிச்சனும் சேர்ந்த மணிக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட.
நடுவில் வேணால் நம்ம ஸ்க்ரீன் போட்டுக்கலாம்ல. இந்த செவுரை இடிச்சிட்டோம்னா நடுவில் ஸ்க்ரீன் போட்டோம்னா கொஞ்சம் இடம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒட்டு ஓட்டுற மாதிரி இல்லை, சீட்டி போடுற மாதிரி தான் இப்போ நம்ம சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ சீட்டி போட்டுட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லைல்ல. நம்ம இருக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சீட்டி மாட்டுறதா பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து ரூமும் அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக தான் இருக்குது. எல்லாமே சின்னதாக தான் இருக்குது. ரூமு சின்னதாக இருக்கும்போது நம்ம கட்டில் எல்லாம் பத்தாது. ஸோ அதனால் நம்ம அதை இடிச்சுட்டு நம்ம ஃபுல்லாக முடிச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளே படிக்கட்டு நேராக வாசப்படிலேருந்து படிக்கட்டு நேராக போகுது. நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன். அதில் வந்து ஒரு பெரிய ஜன்னல், அதில் வந்து சின்னதாக ஒரு அப்போ அங்கே ஒரு சின்ன ஜன்னல், இங்கே ஒரு பெரிய ஜன்னல். ஓகேங்களா? இதில் வந்து சின்னதாக ஒரு ஜன்னல். ஓகேங்களா? எல்லாமே யோசித்து தான் பிளான் பண்ணோம். ஒட்டு ஒட்டுற மாதிரி பிளான் பண்ணி மேலே படிக்கட்டுலாம் போகிற மாதிரி பிளான் பண்ணோம். மேலே சீட்டி போட்டுக்கலாங்கிற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் எதுவுமே நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை. நம்ம நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் இதுவும் நம்ம இடிக்கிற மாதிரி தான் இருக்கும்னு
அதுக்கு மேலே சீட்டி போட்டு மாடியில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி வச்சுருந்தோம். பாத்ரூமு, குளிக்கிற இடம் இதெல்லாம் மேலேயே வச்சுக்கலாமான்னு இருந்தோம். ஸோ இங்கே வந்து பாத்ரூம் செட் பண்ணலாம் மாதிரி இருக்குது. இந்த இடத்த இடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் நம்ம ஃபேமிலி யாராவது வந்தாலும் இதில் நம்ம படுத்துக்கலாம், உட்காந்துக்கலாம். இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடம்.
ஓ! ஆ, ம்.
அதுக்காக தான் சொல்கிறேன். நமக்கு வந்து இப்போ ஒட்டு ஓட்டுற மாதிரி இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. நம்ம சீட்டி போடுற மாதிரி இருந்தால் இதை இடிச்சிட்டோம்னா இது ஒரே ஹாலாக இருக்கட்டும், இன்னொரு ஹாலாக இருக்கணும்ல, அது கொஞ்சம் படுத்துக்கிறதுக்கு போகிறதுக்கு ஃபேமிலிக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
ம்.
அதனால தான் நான் சொன்னேன்.
ஓகேங்க, ஓகேங்க.
கொஞ்சம் பொருளெல்லாம் இருக்குது, திங்ஸ்லாம் இருக்குது, சுத்தம் பண்ணல, இன்னும் எதுவுமே சுத்தம் பண்ணல. இது எப்படியும் வீடு கட்டி எத்தனை வருஷம் ஆகும்? ஓகே, இது வந்து நம்ம கேப்பு கொஞ்சம் சின்னதாக கேப் விழுந்துருச்சு. நம்ம ஸ்டார்டிங்கே வந்து விறுவிறுவிறுன்னு போயிட்டு இருந்துச்சு.
இப்போ கொஞ்சம் நல்லா கேப் விழுந்துருச்சு. ஸோ அதனால் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல தரமான வீடியோவாக.